Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து பிரவில் வந்து பார்த்துருப்பீங்க. பிரவில் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படிங்க பிக்கை வந்து பிடிச்ச ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச டீட்டெயில் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடிட் பண்ண பார்த்தா அந்த அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. அதுக்கான ஆப் லிங்க் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவோட பயோல இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது பாருங்கள். லிங்க் கிளிக் பண்ணி பேஜை ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி வந்து பண்ணிட்டு ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீனாக ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு அப்புறம் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தா இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த எடிட்டை முடிஞ்சால் ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துக்கணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. இந்த ப்ராஜெக்ட் எப்படி இம்போர்ட் பண்ணால் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, செக் பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடிட் பண்ண போகிற பிக் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணால் நம்ம வந்து பேக் வந்துடலாம். பேக் வந்து கீழே பார்த்தா நான் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு சஜஷன் பண்ணுற ஆப் பார்த்தா ஃபோட்டோ ரூம். இல்லை நீங்கள் எந்த ஆப் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணீங்களோ ரிமூவ் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ஒரு ப்ளஸ் ஐக்கான் சொல்கிறப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கீழே பார்த்தா உங்க கிட்ட இருக்க இமேஜில் வந்து ஷோ ஆகும். எந்த இமேஜ் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் வந்து பண்ண அந்த இமேஜ் கிளிக் பண்ணால் நெட் வந்து ஆன்லைன் ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு டைம் லைன் பார்த்தா 2:11 இங்கே வந்துருங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஐன் சூஸ் பண்ணுங்கள். இங்கே மேலே பார்த்தா மீடியான்ற ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தா ஃபோல்டர் நம்ம சூஸ் பண்ணிட்டு இதில் பார்த்து நீங்கள் வந்து எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து சேவ் ஆகிருக்கா ஃபோட்டோ ரூம்ன்ற ஃபோல்டர் வந்து நான் சொல்கிற ஆப் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணால் அது வந்து சேவ் ஆகிருக்கு. இப்போ அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஐன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி பிக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. அப்படியே கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்துட்டு அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்தீங்கன்னா கீழே ஒரு லிரிக் இருக்கும். அந்த லிரிக்கு டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணிங்க, ஓகேங்களா? செட் பண்ணிட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைட் டவுனில் move and transform option click பண்ணி வந்து ரொட்டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு -90 வந்து செட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? செட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இமேஜ் வந்து இந்த அளவுக்கு வந்து கீழே வந்து சென்டர் பார்த்தா உங்களுக்கு தெரியும் ரெட் லைன் மாதிரி வர மாதிரி உங்களுக்கு வந்து சென்டர் எடுத்துன்னு வந்தீங்கன்னா இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ரெட் லைன் வந்து கிடைக்கும் பாருங்கள். இது மாதிரி ரெட் லைன் வர சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டு அப்படியே நெக்ஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். டைம் லைன் பார்த்தோன்னா 8:10 இங்கே வந்துட்டு மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்து போயிட்டு இந்த ரெண்டு லிரிக்குக்கும் சென்டரில் வந்து செட் பண்ணால் இந்த மாதிரி சென்டரில் வந்து ரெட் லைன் வரும். இப்போ வந்து இந்த ரெட் லைனில் வந்து என்ன பண்ண போனால் மேலே வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்படியே கீழே கரெக்டாக இந்த லெவலுக்கு எடுத்துன்னு வந்துட்டு நெக்ஸ்ட் அப்படியே லைட்டாக லிரிக் வந்து மூவ் பண்ணி வாங்க.
இன்னும் எங்கெங்கே வந்து டச் ஆகுதோ லைட்டாக அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணே வாங்க. ஓகே, லாஸ்ட்டு இங்கே வந்துட்டு மேலே லிரிக் வந்து அந்த ஹெட்டில் வந்து டச் ஆகக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி அலைன் பண்ணி லிரிக் வந்து கரெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இமேஜ் வந்து கரெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் பர்ஃபெக்டாக செட் ஆயிடுச்சுன்னு ஒன்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா கேமராக்கான ஆப்ஷன் வந்துருக்கும். அந்த கண்ணை ஆன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த கேமராக்கான ஃபோக்கஸ் வந்து ஆன் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ஏரோக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ட்ராப் செலக்டாக செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. டாடா.